Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா அறுபது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறேங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து வருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா அறுபது சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. Bus ரூட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் ரோட்டையும் உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்டையும் ரெண்டையுமே கனெக்ட் பண்ணுற பெரிய ரோடுங்க. போக்குவரத்து எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. Bus ஸ்டாப்பு இந்த பூமிக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா Bus ஸ்டாப் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு கம்பெனி கட்டுறக்கெல்லாம் அருமையாக நடங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி ரோடு வந்துருங்க. காமன் வழிங்க. எல்லா லேண்டுக்குமே போதுங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குங்க. எந்த ஒரு இபி லைன் கிராசிங் கிடையாதுங்க. ரெண்டு சைடு ரோடு ஃபேஸோடு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா இருந்துச்சுங்க. அவங்க திருப்பூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. வாங்கி ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குங்க. ஏக்கரா நாற்பது லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த லேண்டு தானுங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த பூமி மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால தண்ணி சோர்ஸ் என்றைக்குமே மூழ்காதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. இந்த பூமியை சுற்றியுமே நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. நம்ம கம்பெனி கட்டினாலும் தண்ணி சோர்ஸ் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரான்னு பிரித்து சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் மட்டும்தான் தெளிவாக இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அறுபதுமே மொத்த விலையாக எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் எழுபது லட்சத்துக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை விட்டுறாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.